Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. இது முன்பே வந்த மாலைதான், மீண்டும் ஒரு முறை ஒத்திகைக்கு வந்திருக்கிறது சூரியன். சரி, இப்போதாவது சொல், நீ வரவேண்டிய அந்திக்கு இன்னும் எவ்வளவு தூரம்? ஒவ்வொரு நாளும் காயப்படுகிறேன். அந்த காயத்தை என் இதயம் தாங்கிக் கொள்கிறது. எப்பொழுது என் மூச்சு நிற்கும் என்று தெரியவில்லை. இந்த பிரபஞ்சம் ஆசை காட்டி காட்டி எதுவும் கொடுக்காம, கொடுக்கிற மாதிரி கொடுத்து பாதியிலேயே இல்லாம பாதியிலேயே இல்லாம பண்ணி உங்களை வாட்டி வதைக்கிறப்பெல்லாம் புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு உறுதியான மனநிலையை கொடுக்க இந்த பிரபஞ்சமே போராடிக்கிட்டு இருக்கு. உயிரோடு மட்டும் இருந்துருங்க. நான் காணாமல் போயிருந்தால் உன் நெஞ்சில் ஒரு அழியா சித்திரமாவது நிலைத்திருப்பேன். உடனிருந்து உடனிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து கொண்டிருக்கிறேன் ஒரு பனித்துளிகளாக. ஒரு சின்ன கவிதை, மனதை வருடிய கவிதை, படித்ததில் பிடித்தது இந்த கவிதை. நேற்று மரத்திற்கு உறவாக இருந்து உறவாடிக் கொண்டிருந்த இலைகள் எல்லாம் இன்று உயிர் நீத்து உதிர்ந்து கீழே விழுந்து மண்ணிற்கு உரமாகிவிட்டன. இலைகளின் இழப்புகள் என்னவோ மரத்திற்கு ஒன்றும் பெரியதல்ல. சில காலங்கள் கடந்த பிறகு மரம் தனக்கென்று புது இலைகளை முளைக்க வைத்து புது உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளும். ஆனால் மரத்தின் இழப்பு இலைகளுக்கு மிக பெரியது. இலைகளால் ஒருபோதும் புதியதாக மரம் ஒன்றின் உறவினை உருவாக்கி உறவாடிடவே முடியாது. இது மனிதர்களுக்கும் பொருந்தும். சிலர் சிலரின் இடத்தை நிரப்பிக் கொள்வார்கள். ஆனால் சிலர் எப்போதும் அந்த உறவிற்கான இடத்தினை நிரப்பிக் கொள்வதே இல்லை. யாரெல்லாம் நம்மை ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது என்று நினைத்து பதற்றப்படுகிறோமோ அவர்கள்தான் நம்மை முதலில் மறந்து போகிறார்கள். தானே வருகிறார்கள், தானாய் போகிறார்கள். பறவை அமர்ந்து பறந்த மரம் போல் கனக்கிறது மனம். உண்ண உணவு இல்லாமல், உடுத்த துணிகள் இல்லாமல் வாழ்ந்த ஒரு கிழவனுக்கு இறந்த பிறகு குவிந்து கிடக்கிறது பட்டு துணியும் படையல் விருந்துகளும். ஸோ இருக்கிற வரைக்கும் யாரையும் கஷ்டப்படுத்தாம காயப்படுத்தாம எல்லாரையும் நேசிங்க. அவங்களுக்கு பிடிச்சதை வீட்டில் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ பிடிச்சதை வாங்கி கொடுங்க. ஸோ இறந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாருமே செய்வோம், இது நியதி தானே. தொடருமா என்றும் தெரியவில்லை, முடிந்து விட்டதா என்றும் தெரியவில்லை. ஏதோ ஒரு சிறிய உணர்வு மட்டும் உன்னை மறக்க வேண்டாம் என்று சொல்கிறது என் மனதின். அவமானத்தை விட காயப்படுத்துகிற விஷயம் அலட்சியம். அவமானமாவது ஜெயிச்சிட்டா உறுத்தாது. ஆனா நம்ம அன்பை கொட்டுற மனிதர்களே அலட்சியப்படுத்தும் போது அவ்வளவு முக்கியமில்லாதவனா நான் அப்படின்ற கேள்வி மனசு அறுக்கும், அறவே ஆறாது.
வாய்ப்புகளே இல்லாத வாழ்க்கை யாருக்கும் இல்லை. இதை செய்தால் தோற்று விடுவேனோ என்ற பயம்தான் உனக்கான வாய்ப்பை கூட உன்னை இழந்துவிட செய்கிறது. புத்தகங்கள் யாரையும் மகிழ்ச்சிப்படுத்தும், எவருடைய வேதனையும் ஆற்றுப்படுத்தும் என்று எழுத்தாளருக்கு தெரியாது. ஆனால் புத்தகங்கள் சப்தமில்லாமல் மனிதர்கள் வளர்வதற்கும் சிந்திப்பதற்கும் ஆறுதல் அடையவும் உதவி இருக்கின்றன என்பதே காலம் காட்டும் உண்மை. கொஞ்சம் உட்கார்ந்து பேசினாலே போதுங்க, எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துடும். ஆனா பேசினாதானே, பேசவோ பேசுவதை கேட்கவோ நாம் தான் தயாராக இல்லையே. தயங்காதீர்கள், எதையும் பேசிவிடுங்கள், இதயம் லேசாக ஆக்கிவிடுங்கள். பயணங்கள் தொடங்கிடும் வேளையில் கடினங்கள் பல தோன்றும். தடைகள் உன்னை முடக்க நினைக்கும், தோல்விகள் உன்னை முடிக்க நினைக்கும், எதிரிகள் உன்னை உடைக்க நினைப்பார். நீ உன்னை மட்டும் பார். தொடங்கிய காரணம் நீ மட்டுமே அறிவாய். எதையும் கண்டுகொள்ளாதே, எவரையும் கஷ்டப்படுத்தாதே. புன்னகை மட்டும் விதைத்து செல், கடமையை செய். காலம் உனக்கு பரிசளிக்கும் நீயே எதிர்பாராத ஒன்றை. நீ தூக்கி எறியப்பட்ட இடத்திற்கு சிறப்பு விருந்தினராக செல்வது உனது திறமைக்கும் முயற்சிக்கும் கிடைத்த மகத்தான வெற்றியாகும். நண்பர்களே, தப்பு செய்யாதே, கடவுள் உன்னை தண்டிப்பார் என்று குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதை விட நல்லது செய், கடவுள் உன்னை பாதுகாப்பார் என்று சொல்லிக் கொடுங்கள். எப்படிப்பட்ட வரிகள் இது! பக்கத்து வீட்டு பங்காளி இறந்து இருந்தால் துக்கம் கொண்டாட எந்த பண்டிகையானாலும் ஒரு வருடம் ஒதுக்கி வைத்து விடுகின்றனர். அவளின் பெற்ற தாய் இறந்து பாதி நாள் இருக்கையில் பொங்கல் பொங்குகிறது அவளின் புகுந்த வீட்டில். பேசி தீருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள். நடப்பதை பாருங்கள், நடந்ததை கிளறாதீர்கள். உரியவர்களிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். உறுதி காட்டுங்கள், பிடிவாதம் பிடிக்காதீர்கள். விவரம் சொல்லுங்கள், வீண் வார்த்தை சொல்லாதீர்கள். தீர்வை விரும்புங்கள். நாம் வாழ்க்கையில் ரொம்பவே வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. வெற்றிகளை கொண்டாடக்கூட அவகாசம் எடுத்துக்கொள்வதில்லை. நீங்கள் உங்கள் கணவனுக்கோ மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ தரும் ஆகப்பெரிய பரிசு உங்கள் ஆரோக்கியம் மட்டும்தான். அதுதான் அவர்களை நிம்மதியாக வாழச் செய்யும். உடலையும் மனதையும் பேணுவதை விட பெரிய வேலை எதுவுமே இல்லை என்பது என் அனுபவத்திலிருந்து நான் சொல்லும் ஒரு குட்டி மெசேஜ் நண்பர்களே. ஒரு அன்பின் தருணத்தை செல்ஃபி ஆக்குகிறீர்கள், ஒரு நேசத்தின் வாக்கியத்தை ஸ்கிரீன்ஷாட் ஆக்குகிறீர்கள், ஒரு காதலின் உரையாடலை ஒளிப்பதிவு செய்கிறீர்கள். எல்லாமே ஆவணங்களாக மாறுமெனில் எதுதான் நம் இதயத்தில் தங்கும்? எல்லா காத்திருப்பிலும் ஒரே ஆறுதல், எப்படியும் நீ வந்து விடுவாய். நிலாவிற்கும் துயரங்கள் உண்டு. அழுவதற்காக அது ஒரு நாள் விடுமுறை எடுத்துக்கொள்கிறது. அதைத்தான் நீங்கள் அமாவாசை என்கிறீர்கள். ஆரம்பத்தில் இருக்கும் ஆர்வமும் ஈர்ப்பும் இறுதி வரை இருப்பதில்லை. ஒரு சிலரிடத்தில் பார்த்து விட்டோம் என்பதாலோ, பழகிவிட்டோம் என்பதாலோ, கிடைத்துவிட்டது என்பதாலோ, முடிந்துவிட்டது என்பதாலோ அவரவருக்குத்தான் தெரியும். தேடுவார்கள் என நினைத்து தொலைந்து போனேன். பிறகுதான் புரிந்தது, என்னை தேடி வரும் அளவிற்கு நான் யார் வாழ்விலும் முன்னுரிமை பெறவில்லை என்று. நீ யாரை நேசிச்சாலும் எவ்வளவு நேசிச்சாலும் உனக்கு ஒரு கஷ்டம்னா உன்னை நீ தான் பார்த்துக்கணும். மற்றவங்களை நேசிக்கிறதை விட்டுட்டு நண்பா உன்னைய நீ நேசிக்க தொடங்கு. பெண் படைக்கப்படுவது ஆயுள் முழுவதும் உறிஞ்சப்படுவதற்கு, அவளுக்கு ஓய்வு நாள் என்பது இன்னும் குறிப்பிடப்படவில்லை. எனக்கு என்மேல் காதல் வந்துவிட்டது. அதை என்னிடம் சொல்ல தயக்கமாகவும் இருக்கிறது. நான் வளர்வதில்லை, உயர்வதில்லை, வாழ்வதில்லை, சாவிலிருந்து தப்பித்து கொண்டிருக்கிறேன், அவ்வளவுதான். வருடா வருடம் சிட்டுக்குருவிகள் தினம் வருகிறது. சிட்டுக்குருவிகளை தான் காணோம். நிம்மதியாக நீ வாழ வேண்டுமெனில் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்ப்பது அவசியம் நண்பர்களே. ஸோ வாழ்க்கையில் உங்களுக்கு எது பிடிக்குதோ பிடிச்சதை செய்யுங்க. Okay, thank you thank you for வாட்சிங்.